இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா shantipuram cow market தான் வந்திருக்கோம். இந்த மார்க்கெட் வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. இது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தை தான். நிறைய வந்து எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க, நாட்டு மாடுங்க, ஆடுங்க, இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமா இந்த சந்தையில வந்து சேரும். நாம வந்து இந்த வீடியோஸ்ல வந்து நாட்டு மாடு தான் வந்து பார்க்க போறோம். அதே வந்து எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க, அதை வந்து தனியா வந்து ஒரு வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். இந்த சாந்திபுரம் வந்து எங்க இருக்குன்னு கேட்டீங்களா, இது வந்து ஆந்திரா குப்பம் பக்கம் வந்து இருக்கு. குப்பம்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இந்த சாந்திபுரம். கிருஷ்ணகிரியில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும் இந்த சாந்திபுரம் மார்க்கெட். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு எந்த மாதிரி எல்லாம் மாடு வந்து இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இதுல வந்து நாட்டு மாடு தான் வந்து பார்க்க போறோம். எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க, அது வந்து வேற ஒரு வீடியோஸ் வந்து பார்ப்போம். சரி, ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போவாங்க. இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வரீங்கன்னா காலையில வந்து ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துருங்க. ஒரு பத்து மணி வரைக்குமே இந்த சந்தை வந்து நடக்கும். எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து நிறைய இருக்கும். அதே வந்து நாட்டு மாடுங்க கம்மியான அளவு தான் வந்து இருக்கும். ஸோ நாட்டு மாடு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து பார்ப்போம். இங்கெல்லாம் வந்து இருக்க பாருங்க, நிறைய வந்து எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க, சென மாடு, கைக்கரை மாடு, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து இந்த சந்தையில வந்து சேரும். ஸோ காரியமங்கலத்துல வந்து எந்த மாதிரி வந்து மார்க்கெட் வந்து சேருமோ அதே மாதிரி வந்து இங்கேயும் வந்து சேரும். ஸோ அங்க வந்து நாட்டு மாடு கம்மியாக தான் வரும். இங்கே வந்து அதே மாதிரி தான் வந்து கம்மியா இருக்கும் நாட்டு மாடுங்க. அதே வந்து எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க நிறைய இருக்கும். ஸோ அப்படியே வந்து போவோம். நாட்டு மாடுங்க வந்து அந்த சைடு லாஸ்ட்ல வந்து இருக்கும். ஸோ அப்படியே வந்து போய் பார்ப்போம். பூரா வந்து எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க தான் இருக்கு. சென மாடு, கைக்கரை மாடு, இந்த மாதிரி நம்ம வந்து நாட்டு மாடை வந்து பார்க்க போறோம் இந்த வீடியோஸ்ல. இது வந்து ரோட்டு ஓரமே தான் நடக்கும் மார்க்கெட். ஸோ குப்பம்ல இருந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வழியே வந்தீங்களா பஸ்ஸில் கூட வரலாம் நீங்க. இதெல்லாம் வந்து கைக்கார மாடுங்க தான் இதுங்க. நாட்டு மாடுங்கெல்லாம் வந்து இந்த சைடு வந்து வச்சிருப்பாங்க. அப்படியே வந்து பார்ப்போம். பொட்டக்கண்ணு அருமையா இருக்கு. என்ன ரேட்னா? இருபது இருபதாயிரம். ஆனா நல்லா இருக்கு பொட்டக்கண்ணு தான். பேசினா வந்து கம்மி பண்ணி வாங்கிட்டு போலாம். அருமையா இருக்கு. ஸோ பேசினா வந்து ஒரு பதினஞ்சு பக்கத்துல வந்து வாங்கலாம் தாராளமா. வந்து அருமையா இருக்கு கண்ணு. ஹைட்டு ஒரு மீடியமா வரும், ரொம்ப ஹைட்டுலாம் வராது. ஸோ மீடியமா வரும் கணக்குட்டி.
சென மாடு. ஸோ இந்த மாடோட கணுக்குட்டி வந்து நம்ம வந்து ஒன்று வாங்கிட்டு போனோம். இப்போ வந்து மாடு வந்து சேல்ஸ் வந்து பண்றாங்க. நான் வந்து அருமையா ரன்னிங் வந்து போச்சு இதோட மாடு கணுக்குட்டி. இப்பயும் வந்து செனையா தான் இருக்கு மாடு. காளை கண்ணு போட்டு இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. ஸோ மறுபடியும் வந்து மாடை வந்து சேல்ஸ் வந்து பண்றாங்க இவர். எத்தனை மாசம் ஸ்கூலு?
ఇంకేం దగ్గరలా ఒక ఇరవై రోజుల్లో అయిపోతుంది.
இருபது அவ்வளோதாங்க. ரேட்டு
రేటు ముప్పై రెండు చెప్తా అంట.
முப்பத்தி ரெண்டு.
కావాలంటే అడగవు నీకు.
இது ஜோடி எங்க?
జోడి లేదా సీమ మాట ఉంది దాంట్లో.
ஆஹா, முப்பத்தி ரெண்டாயிரம். சென மாடு வாங்கிட்டு போனா ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து கணக்குட்டியை வந்து போட்டுரும். நிறைய வந்து கணுக்குட்டிங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம். பெரிய பெரிய மாடுங்க வந்து கம்மியா தான் இருக்கு. காளைக்கண்ணு என்ன ரேட்டு ப்ரோ? என்ன ரேட்டு? பதினஞ்சு. இப்போ பதினெட்டாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க காளைக்கண்ணு. நல்லா தான் இருக்கு காளைக்கண்ணு, பதினெட்டாயிரம். ஸோ அதே மாதிரி வந்து இருக்கு. இது வந்து பொட்டைக்கண்ணு. நான் வந்து ரெண்டும் ஒரே கலர்ல இருக்கு, ஒரே ஹைட்ல. இது வந்து பொட்டைக்கண்ணு. என்ன ரேட்டு ப்ரோ? முப்பது. நான் பண்டைய கண்ணா என்ன? போதா ரன்னிங். ஸோ முப்பதாயிரம் பொட்டைக்கண்ணு. பொட்டை மாடு நல்லா இருக்கு ஹைட்டா ஓரளவுக்கு. பல்லு போட்டுச்சா தெரியல. பல்லனா ரெண்டு பல்லு வந்து போட்டு இருக்கு. நான் சனியா இல்லை என்னண்ணா? சனியா
దగ్గర వాళ్ళు చూడండి దగ్గర.
சனா வந்து இருக்குன்றாங்க. ரெண்டு பல்லு நாற்பதாயிரம். நாற்பதாயிரம் வந்து சொல்றாங்கன்னா பேசினா வந்து கம்மி பண்ணி வாங்கலாம் போல. நாற்பதாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
நான் பல்லனா பல்ல போட்டுச்சா?
ఫుల్
என்ன ரேட்னா? என்ன ரேட்டு?
నలభై.
நாற்பது. இதெல்லாம் வந்து ஏருக்கு வந்து ஆகக்கூடிய கண்ணுக்குட்டிங்க. எல்லாம் வந்து சின்ன சின்ன கண்ணுங்க. என்ன பல்லனா? பல்ல இல்லையா? எந்த ஊர் தான்? எந்த ஊர்? எந்த ஊர் தான்?
తిరుగు కురుబు
ஆ சரி. ஸோ இன்னும் வந்து பல்ல வந்து போடல. நல்லா இருக்கு கண்ணு. ஏருக்கு இந்த மாதிரி வந்து அருமையா இருக்கும். என்ன ரேட்னா?
గ్రేడు అరవై వేలు చెప్పండి.
அறுபது. ஸோ ஏருக்கு இந்த மாதிரி வந்து அருமையா இருக்கும். அறுபதாயிரம் வந்து சொல்றாங்க ஜோடி. காளை கண்ணு தான். வந்து சின்ன கண்ணா இருக்கு, காளை கண்ணு. இதெல்லாம் வந்து ஜோடி ஜோடியா இருக்கு கண்ணுக்குட்டிங்க. எல்லாம் காளை கண்ணு தான். எல்லாம் எந்த ஊர் தானா?
இது ஜோலார்பேட்டை.
ஜோலார்பேட்டை. ஆ. ஸோ ஜோலார்பேட்டையிலிருந்து வந்திருக்காங்க. எல்லாம் ஜோடியா இருக்கு. ரெண்டு ஜோடியா இருக்கு, ஒன்று மட்டும் சிங்கிளா இருக்கு. ஆ, ரெண்டு ஜோடியாண்ணா? ஆ, இது ரெண்டு ஜோடி. ஆ, இதெல்லாம் பல்லு போட்டுச்சா? இன்னும் இல்லையா? ஸோ இன்னும் வந்து பல்லு வந்து போடல இது. ஸோ அது என்ன ரேட்னா இது? இது ஜோடி இது இது அறுபது. இப்பெல்லாம் வாங்கிட்டு போனால் இது ஏறு பழகலாமா? ஏர் ஓட்டுதான். ஆ அறுபதாயிரம். ஸோ நிறைய பேர் வந்து ஏர் மாடு இந்த மாதிரி வந்து கேட்டு இருந்தீங்க. காலா கண்ணு தான். ஸோ அறுபதாயிரம் வந்து சொல்றாங்க ஏர் வந்து பழகுனது.
எல்லாமே சின்ன கண்ணா இருக்கு. இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து சின்ன சின்ன கண்ணுக்குட்டி வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வரீங்கன்னா ஸோ நாட்டு மாட்டுக்காக ரொம்ப லாங்ல இருந்து வர வேணாம். ஏன்னா வந்து கம்மியா தான் இருக்கும் நாட்டு மாடுங்க. அதே வந்து எச்ச மாடு ஜெர்சி மாடுக்காக நீங்க வந்து வரீங்கன்னா தாராளமா வந்து வாங்க. ஸோ நாட்டு மாடுங்க வந்து கம்மியா தான் இருக்கும். ஸோ அதனால வந்து பக்கமா இருந்தா மட்டும் வாங்க இந்த மார்க்கெட்டுக்கு. நான் வந்து நினைச்ச மாதிரி எல்லாம் மாடுங்க வந்து இருக்காது. ஸோ ஒரு சில வாரம் வந்து நல்லா வரும், ஒரு சில வாரம் வந்து கம்மியா வரும். ஸோ அதனால வந்து பக்கமா இருந்தா மட்டும் இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வாங்க. சரி ஓகே, நம்ம வந்து எச்ச மாடு ஜெர்சி மாடுங்க வந்து பார்ப்போம். ஏன்னா வந்து நாட்டு மாடுங்க அவ்வளவுதான். இந்த வாரம் வந்து கம்மியா இருந்திருக்கு. போன வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து நிறைய இருந்துச்சு. இந்த வாரம் வந்து கம்மியா தான் வந்திருக்கு. ஸோ அதனால வந்து பக்கமா இருந்தா மட்டும் இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வாங்க, நாட்டு மாட்டுக்காக வந்தா. ஏன்னா வந்து எச்ச மாடு ஜெர்சி மாடு தான் நிறைய இது வந்து சேருது இந்த மார்க்கெட்ல.